வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போது சமீபத்தில் தான் அன்பு ஆனந்தி இருவருக்குமே சிங்கப்பெண்ணே சீரியலில் திருமணம் நடந்து முடிஞ்சது. இந்த ஹாப்பி நியூஸோட சிங்கப்பெண்ணே சீரியல் ரசிகர்கள் இருக்கிற நிலையில் இப்போது ஒரு பிரபல சீரியல் நடிகை சிங்கப்பெண்ணே சீரியலிருந்து விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்க replace ஆயிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிங்கப்பெண்ணே சீரியலில் ஆனந்தியோட சகோதரியாக கோகிலா கதாபாத்திரத்தில் இது வரைக்கும் நடிச்சிட்டு வந்தவங்க தான் நிவேதா. இவங்க ரொம்பவும் சூப்பராக தான் இந்த சீரியலில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் திடீர்னு இப்போது இந்த சீரியலை விட்டு இவங்க விலகிட்டாங்க. ஏன் விலகினாங்கன்ற காரணம் சரியாக தெரியல. இந்த நிலையில் புது கோகிலாவா ஒருத்தங்க replace பண்ணப்பட்டிருக்காங்க. சீரியல் நடிகை சிந்துஜா அவங்க தான் இப்போது புது கோகிலாவா சிங்கப்பெண்ணே சீரியலில் replace பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் சிங்கப்பெண்ணே சீரியல் மீண்டும் தமிழ்நாட்டோட முதல் சீரியலாக இடம் பிடிச்சிருக்கு. 9.57 டிஆர்பி ரேட்டிங் பெற்று தமிழ்நாட்டிலேயே முதலிடம் பிடிச்ச சீரியலாக மீண்டும் நிரூபிச்சிருக்கு சிங்கப்பெண்ணே சீரியல். சிங்கப்பெண்ணே சீரியல் டீமுக்குமே எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.